யாரோ ஒருத்தர் இப்போ நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா அதை நான் சூப்பருங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்ல. அந்த நேரத்தில் எனக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருக்குல்ல, அந்த தேவையை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ உணர்வு. காதலிக்கணும்னு சொல்லி இவங்க பழக்கமோ, இல்லை இவங்களை கல்யாணம் பண்ணணும் ஒரு பழக்கமோ, இல்லை நட்பு ரீதியான பழக்கமோ, இதெல்லாம் முதல் விஷயம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, இந்த நட்புங்கிற ஒரு விஷயத்தில் இந்த அப்பாவும் அம்மாவும் இந்த பிள்ளைங்களுக்கு வரக்கூடிய கேப் இருக்கு பாருங்க, வித்தியாசம் இருக்குல்ல, தூரம். ஏன்னா இவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, வேலை பழுவாகவோ இருக்கும்ல,
பேச்சுக்கு இடம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குறதே மிக முக்கிய காரணம்ன்றீங்க.
ரொம்ப ரொம்ப உருவாகு. நீ படி, நீ படி, நீ படி, நீ அப்படி பண்ணு, நீ இப்படி பண்ணு, நீ இப்படி அப்படி, நீ எவ்வளோ நேரங்க அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பீங்க?
அவங்க உணர்வுகளை பகிர்ந்துக்கிறதுக்கு சரியான ஆள் இல்லாததுனாலேயே வெளியில் தேடுறாங்கன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக ஒரு பொண்ணு உங்கள்கிட்ட சொன்னிச்சுன்னா, ஒரு பையன் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் அதை எப்படி கொண்டாட தெரியணுங்க. அதை அதை இன்னொரு நண்பர்கிட்ட சொன்னால் எப்படி இருக்கும்? இது சொல்லவே முடியாதுன்னா அந்த மனநிலை எப்படி இருக்கும்?
இந்த ஓப்பன்னஸ் டு here இல்லை, கேட்க தயாராக இல்லாத நிலை.
இல்லை, அப்பாவுக்கு வேலையான பளு அதிகமாக இருக்குது, அம்மாவுக்கு குடும்ப சுமைகள், குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும், பையன் நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் சரி. ஆனால் இந்த பையன்ட்டையும் பொண்ணுக்கிட்டையும் பேசுகிறதுக்கு பத்து நிமிஷம் பேசுகிறதுக்கு, அரை மணி நேரம் பேசுகிறதுக்கு ஃபோனில் தான் நிறைய நேரம் இன்றைக்கி வந்து பேசுகிறாங்க. அப்பாவும் பேசினாலும், அம்மா பேசினாலும் சரி, பிள்ளைங்க பேசினாலும் சரி. இப்போ என்னுடைய நண்பரோட வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் எப்படி இருக்குது, காதலை பற்றி பேசக்கூடாது, பொண்ணுக்கு காதல் தெரிஞ்சு போடுன்னு சொல்லி ஒரு குடும்பம். இன்னொரு குடும்பம் என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்தாங்கன்னா எட்டு மணி வரைக்கும் படிக்கிறாங்க, படிக்கலை, டிவி பார்க்குறாங்க, டிவி பார்க்கல, ஃபோனை ஒரு இடத்துல வச்சோணுமா. எல்லோரும் எல்லோரும் வீட்டில் இருக்கவங்க வச்சிட்றாங்கப்பா. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. வச்சுட்டு இப்போ புத்தகம் படிக்கிறாங்க, டிவி பார்க்குறாங்க, விளையாடுறாங்க, சமைக்கிறாங்க. நம்ம இன்றைக்கி எல்லாருமே என்ன பண்ணுறோம்?